மர்மமும் சூப்பர் நேச்சுரல் பவரும் சண்டையிடும் சூப்பர் திரில்லர் சீரிஸ். இந்த தொடர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி வெளியான தெலுங்கு வெப் சீரிஸ். இந்த சீரீஸ் கொலை, மர்மம் மற்றும் மன அழுத்தத்திற்குமான மாயை சக்திகளுக்கு இடையில் நுட்பமான தொடர்பை வெளிப்படுத்தும் விதமாக அமைகிறது. கதையின் மையமாக இருப்பவர் ரிஷி. இந்த இளைஞருக்கு சைக்கோமெட்ரி என்ற அதிசய திறன் உள்ளது. இதனால் அவர் ஒரு பொருளை தொடும்போது அதில் நடந்த நிகழ்வுகளை காண முடியும் என்ற அரிய சக்தி கிடைக்கிறது. சீரிஸ் ஆரம்பத்தில் பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு பயங்கர தீ விபத்தில் ரிஷியும் போலீஸ் அதிகாரியான ராகவ்ராவும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த கூட்டிணைப்புதான் கதையின் பின்னணியாக அமைகிறது. ஒரு மருத்துவமனையில் ஏற்படும் புதிதான தீ விபத்து மற்றும் அதனுடன் தொடர்புடைய கொலை முயற்சிகள் இந்த இருவரையும் மீண்டும் ஒன்று சேர்க்கின்றன. ரிஷியின் திறன் வழியாக மர்மங்களை அவர்கள் தேடி செல்லுகிறார்கள். போலீஸ் அதிகாரியாக நடித்துள்ள நவதீப் உணர்ச்சிவசப்படாமல் தன் வேடத்தை அழுத்தமாக நடித்து பாராட்டை பெற்றுள்ளார். ரிஷியாக நடித்த தீக்ஷித் ஷெட்டி தன் முதல் தெலுங்கு ஓ டி டி வேடத்தில் கவனம் ஈர்க்கிறார். வெறும் சஸ்பென்ஸ் மட்டுமல்லாமல் இந்த கதையின் பின்னணி ஒரு உணர்ச்சிபூர்வமானது. இது பழைய வலிகள், மனதளவிலான பாதிப்புகள் மற்றும் குற்ற உணர்வுகள் என கதாபாத்திரங்களை ஆழமாக வடிவமைக்கின்றது. இந்த சீரிஸ் ஜியோ சினிமா தளத்தில் இலவசமாக ஸ்ட்ரீம் செய்யலாம். தமிழ் மொழியிலும் பார்க்கலாம். குறைந்த நேரத்தில் சிறந்த த்ரில்லர் கதையை பார்க்க விரும்பினால் இதை மறக்காமல் பாருங்கள். முப்பது நிமிடங்கள் கொண்ட ஆறு எபிசோட் என்பதால் மூன்று மணி நேரத்தில் முடிந்துவிடும்.